ஒட்டுமொத்தமாக இருக்கிற பறையர் சமூகம் வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியில இல்ல. ஒவ்வொரு சாதியிலும் ஒரு நாலு பேர் இருப்பான். அப்படி அவர்கள் தவறு செய்கிற போது அந்த நபர்களை நாம் அந்த சமூகத்திலிருந்து பிச்சை எடுக்கணும். இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, வன்னியர் சமூகத்திலிருந்து அந்த கட்சி இங்க வந்தா நான் வந்து இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் இருக்கிற கூட்டணியில தமிழன் அல்லாதவெல்லாம் இருப்பான், மலையாளி இருப்பான், கன்னடம் இருப்பான், தெலுங்கு இருப்பான், சாதியின் பேரை சொல்ல முடியாதவெல்லாம் அந்த கூட்டணியில இருப்பான். ஆனால் அந்த சமூகம் வந்தா, வன்னியர் சமூகம் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல. ஏன்னா இப்ப அண்மையில் நீங்க விஜய் கட் அவுட்ல கூட அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாட்டுல ராஜாஜிக்கு கட் அவுட் வைத்ததுக்கு எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் கோயில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போலான்னு ஒரு பாப்பான் உத்தரவு போடுறான். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சாதி ஒன்று பறையர், இன்னொன்னு வன்னியர். இந்த ரெண்டு சாதி எங்கேயாவது ஒத்துமையா இருக்கா? நாம எல்லா சாதியிலும் சில ஆதிக்க மனம் கொண்டவன் இருப்பான். உடனே சொல்லுவான், நாம வந்து சண்டை வருதுன்னா வன்னியருக்கு நமக்கு தானே வருது, இதுல எங்க நம்ம நட்பு பாராட்டுறதுன்னு. ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் மீது தாக்குதல் நடத்துவது இல்லை. ஒட்டுமொத்தமாக இருக்கிற பறையர் சமூகம் வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியில இல்லை. ஒவ்வொரு சாதியிலும் ஒரு நாலு பேர் இருப்பான். அப்படி அவர்கள் தவறு செய்கிற போது அந்த நபர்களை நாம் அந்த சமூகத்திலிருந்து பிச்சை எடுக்கணும். தப்பு செஞ்சவன் ஒரு அக்யூஸ்ட், அவ்வளவுதான். அதற்கு ஒரு சமூக சாயலை பூசி இங்கே இந்த ரெண்டு பெரும் சமூகங்களும் தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளான சமூகமாக இருக்கிறது. எனவேதான் இந்த சூழ்நிலையில நமக்கு வந்து இந்த பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் தேவைப்படுகிறது. ஏன் இந்த ரெண்டு சமூகம் இப்படி பிரிஞ்சே இருக்கு? இதை யார் பிரிப்பது என்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நம்ம ஒண்ணு மண்ணா தான் இருக்கிறோம், ஒரே மாதிரி தான் வாழ்நிலையில இருக்கிறோம். அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரர் இல்லை, நம்ம ஒன்றும் பெரிய ஏழைகளும் இல்லை. சொல்ல போனால் நான் எல்லா இடங்களிலும் பெருமையாக சொல்வேன், இந்த பறையர் சமூகம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, வீட்டுக்கு ஒருத்தன் படிச்சவனா இருப்பான். இப்ப நம்ம வேங்கவையில் இருபத்தைந்து குடும்பங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் அந்த ஊர்ல டிகிரி படிச்சவனா இருக்கிறான், எட்டு பேர் அரசாங்க ஊழியரா இருக்கிறான். அப்ப சொல்ல போனால் வன்னிய சமூகங்களை சமூக மக்களை விட நாம ஒருபடி விழிப்புணர்வா தான் இருக்கிறோம், நாம வளர்ந்திருக்கிறோம், நாம படிச்சிருக்கிறோம். அது கூட அந்த மக்கள் கிட்ட இன்னும் எட்டப்படலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கூட நமக்கு ஒரு முரண்பாடு வருகிறது. இந்த முரண்பாட்டை யார் ஏற்படுத்துகிறார் என்கிற போதுதான் நமக்கு இந்த திராவிடத்தின் மீது ஒரு கோபம் வருது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, வன்னியர் சமூகத்திலிருந்து அந்த கட்சி இங்க வந்தா நான் வந்து இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் இருக்கிற கூட்டணியில தமிழன் அல்லாதவெல்லாம் இருப்பான், மலையாளி இருப்பான், கன்னடம் இருப்பான், தெலுங்கு இருப்பான், சாதியின் பேரை சொல்ல முடியாதவனெல்லாம் அந்த கூட்டணியில இருப்பான். ஆனால் அந்த சமூகம் வந்தா, வன்னியர் சமூகம் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல, அது சொல்லுகிறவரோட கருத்து இல்ல, அது இந்த திராவிடத்தின் கருத்து. அதால தான் நாம முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு ஒத்துமையை வரவேற்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த திராவிடத்தை அழித்தாக வேண்டும், திராவிடத்தை தமிழகத்திலிருந்து துடைத்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை நாம செய்கிறோம். இப்போ ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு பட்டியல் சமூகம், குறிப்பா பறையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் கோவி செழியன்னு ஒருத்தர் வந்திருக்கார். உடனே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடுகிறது, உங்களுக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து கொடுத்திருக்கோம், இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோம். நாமளும் நம்முடைய சகோதரர்களும் என்ன சொல்றோம், இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு உயர்கல்வித்துறைக்கே ஒரு அமைச்சராக ஆக்கியிருக்கிறார் நம்ம ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்கியிருக்கிறாருன்னு அவன் அவன் பெருமை பேசுறான். நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. என்னன்னா, ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல. அப்ப முனுசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் வேளாண்மைத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எம் சி ராஜா சென்னை மாகாண உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இங்க எல்லாம் சொல்லுவார்கள், ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி கருவி முறையை இங்கே வந்து புகுத்தினார், ராஜாஜி ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனன், சாதி வெறி பிடித்தவன் அப்படிலாம் இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லி வச்சிருப்பான். ஏன்னா இப்ப அண்மையில் நீங்க விஜய் கட் அவுட்ல கூட, அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாட்டில் ராஜாஜிக்கு கட் அவுட் வைத்ததுக்கு எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் கோயில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போலான்னு ஒரு பாப்பான் உத்தரவு போடுறான். ஆனா இங்க இருக்கிறவன் பாப்பான் எப்படி எதிரானவன் தெரியுமா அப்படின்னு ஒரு பொய் மாயையை இங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை திருப்பதி தேவஸ்தானத்தில் பட்டியல் சமூக மக்களாக இருக்கிற நாம் அந்த கோயிலுக்குள் அனுமதி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்பவர், இங்க நாம வரும் மாற்று சமூகத்துக்கு தமிழர் அல்லாதவருக்கு எதிராக பேசணும்னு சொல்றோம்ல, ஓம ராமந்தூர் ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் போன்றவரெல்லாம் முதலமைச்சராக ஆகிறார். உடனே திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற திண்டிவனம் எம்எல்ஏ குலசேகர தாஸை அந்த அறங்காவலர் குழு தலைவராக்குகிறார். அறங்காவலர் குழு தலைவர்னா ஒவ்வொரு நாளும் கோயிலை திறக்கிற பொழுது அவர் தான் வந்து திறப்பாரு, முதல் மரியாதை அவருக்கு செய்யப்படும். இப்படி ஒரு சமூகத்தை கோயிலுக்குள்ளேயே விடாம வச்சிருந்தான். இவர்கள் சமூக நீதி என்ற பேரில் இந்த சமூகத்தை தானே நீ கோயிலுக்குள்ள விடாம வச்சிருந்த, அவனை மீறி அவரை மீறி இந்த கோயில்ல எதுவுமே நடக்காது, முதல் மரியாதை அவருக்குத்தான் என்று சொல்லி அந்த குலசேகரதாசை திருப்பதி அறங்காவலர் குழு தலைவராக்கினாங்க. அப்புறம் பரமேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார். அந்த பரமேஸ்வரன் குடிசை மாற்று தொழில், மின்வளம், எஸ்சி எஸ்டி அந்த நலத்துறை இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு சொல்றாங்கல்ல, நாங்க தான் சமூக நீதி காவலர்கள்னு. இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, இப்போ கூட சேகர் பாபு என்ற ஒரு தெலுங்கர் அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு பரமேஸ்வரன் என்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பறையரை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்குகிறார். இப்ப நீங்க சேகர் பாபுலாம் போனார்னா பார்த்திருப்பீங்க, எல்லா கோயிலையும் அவருக்கு வந்து அந்த தலப்பாக கட்டி முதல் மரியாதை பண்ணி அந்த கும்பகலச வரவேற்பெல்லாம் கொடுப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பறையருக்கு கொடுத்ததும் இந்த தமிழகம் தான்.